வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக John Cena ரசிகர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு raw வந்து ஒரு பொற்காலம் தான். எஸ், நம்ம never seen seventeen John Cena விசிபிளாக நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காரு. ஏன்னா இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி கிராண்ட் ஸ்லாம் சாம்பியனாக இருக்காரு. வாங்க மக்களே, ஜான்சனாவுடைய ஃபைனல் போஸ்டன் அப்பீரியன்ஸில் அவர் என்ன பேசினார் ஆனால் அவர் வெற்றி பெற்றதை பற்றி தமிழில் பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பிச்ச உடனே நம்ம பால் ட்ரிபிள் ஹைச் தான் வராரு. மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹைச்சுக்கு ஒரு பெரிய வரவேற்பே இல்லை. அதுக்கு காரணம் நீண்ட நாட்களாகவே மண்டே நைட் ராவையும் சரி ஸ்மாக்டவுனையும் சரி ஒழுங்காக கொண்டு போகாதது. அதுலேயும் ஸ்மாக்டவுன் அகல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கிறதுக்கு காரணமே ட்ரிபிள் ஹைச்சோடைய ஒஸ்ட்டு புக்கிங் தான். அதனால் மக்கள் மத்தியில் ஒரு நெகட்டிவான ரெஸ்பான்ஸ் கிடைக்குது. அதை அவர் அப்படியே மாத்துறாரு. பாஸ்டன் மக்களே, உங்கள் ஊரோடைய மைந்தன் John Cena அவர் நான் வந்து கிக் ஆஃப் பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். ஸோ ஜான்சினாவை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்ட்டி போட்டுட்டாரு. கொஞ்சம் விட்டா ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹைச்சை மேய்ஞ்சிருப்பாங்க. Yes, last time is now. மக்கள் மத்தியில் நான் விசிபிளாக தெரிய மாட்டேன் அப்படின்னு சொன்ன நம்ம John Cena இன்னைக்கு விசிபிளாக தெரிகிறாரு. ஜான்சினாலே அந்த பச்சை கலர் தாங்க. எத்தனையோ கலர் ஒரு டிஷர்ட் போட்டுக்கிட்டு, ஆனால் அந்த க்ரீன் கலர் டிஷர்ட் அப்படிங்கிறது ஒரு பர்சனலி John Cena ரசிகர்களுக்கு மறக்க முடியாத ஒரு டிஷர்ட். மக்கள் மத்தியில் வந்து நிற்கிறாரு. போஸ்டன் மக்களே, என்னுடைய கடைசி Monday night Raw in Boston. நான் இன்னும் ஒரு மண்டே நைட் ராக்கு வருவேன், அது வாஷிங்டன் டிசியில். ஆனால் பாஸ்டன் என்னுடைய சொந்த ஊர், நான் பிறந்த ஊரில் இதுதான் என்னுடைய கடைசி அப்பீரியன்ஸ். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னுடைய ரிட்டையர்மெண்ட் ஆண்டாக இருக்கும்போது நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணேன், கண்டிப்பாக உங்களை பார்க்காம போக மாட்டேன்னு. அந்த ப்ராமிஸ் இப்போ நிறைவேறுச்சு. என் ஹோம் டவுன் மக்களை பார்த்துட்டு தான் போயிருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுக்கும் மேலே என்னுடைய கடைசி மேட்ச் யார் கூட இருக்க போகுது அப்படிங்கிறதுக்காக W W E last time now அப்படின்னு ஒரு டோர்னமெண்ட் நடத்துகிறாங்க. எஸ், இதில் பதினாறு ரெஸ்லர்ஸ் பங்கேற்க போகிறாங்க. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மேபி இதில் வெற்றி பெறவங்க என்னை பீட் பண்ணலாம், கெரியர் மூமெண்ட்டு கூட பண்ணலாம். எனக்கு யார் என் கூட மோதினாலும் பிரச்சனை இல்லை. மேபி அது ஒரு raw சூப்பர் ஸ்டாராக இருக்கலாம், மேபி அது ஒரு ஸ்மாக்டவுன் சூப்பர் ஸ்டாராக இருக்கலாம், மேபி அது ஒரு என்எக்ஸ்டியை சேர்ந்த ஒரு ஹையர் டேலண்ட் பர்சனாக கூட இருக்கலாம். யாராக வேணால் இருக்கட்டும். லாஸ்ட் டைம் now இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. பாஸ்டன் மக்களே, என்னுடைய கடைசி அப்பீரியன்ஸ் எப்போ இருக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியும், டிசம்பர் பதிமூணாம் தேதி. அத்தோட இந்த ரஸ்லிங் கெரியருக்கு நான் ஒரு குட் பாய் சொல்லிட்டு போயிடுவேன். அந்த ரஸ்லிங் இண்டஸ்ட்ரியோட மிகப்பெரிய நாளாக அந்த டிசம்பர் பதிமூணு இருக்க போகுது. அந்த டிசம்பர் பதிமூணாம் தேதி என்னுடைய கடைசி மேட்ச் யார் கூட நான் நானும் வெயிட் பண்ணுறேன். டேமியன் கூடவா, ரூசேவ் கூடவா, ஜே ஊசோ கூடவான்னு.
But last time is now. இப்போ நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு காரணம் மக்களே, என்னுடைய சொந்த ஊர் மக்கள். கண்டிப்பாக இந்த நேரம், இந்த நொடி எல்லாமே உங்களுக்காக தான். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான். எல்லாமே நீங்கள் கொடுத்தது தான். அந்த நொடி, அந்த நேரம் எல்லாமே நீங்கள் கொடுத்தது தான். Thank you அப்படின்னு சொல்லிட்டு John Cena போகும்போது அந்த இடத்துல மிஸ்டீரியோ அப்படின்னு டாமினிக் மிஸ்டீரியோ தீம் மியூசிக் கேட்குது. ஃபேன்ஸ் வழக்கமாக பார்த்தீங்கன்னா டாமினிக் யாராவது பேசும்போது வந்தால் பூ பயங்கரமாக பண்ணுவாங்க. ஆனால் ஏன் அப்படின்னு ஷேர் பண்ணுறதுக்கு காரணம் அவர்கிட்ட இருக்கிற ஒன்று, அந்த ஒன்று எங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுனால ரசிகர்கள் இவர் வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறாங்க. ஆனால் ஜான்சனாவை எதிர்த்து பேசுகிறதுக்கு டாமினிக்கால் முடியலை. ஏன்னா ரசிகர்கள் அப்படி கத்துறாங்க டாமினிக்கை பார்த்து. அந்த கத்தலில் டாமினிக் என்னதான் பேச வராரு அப்படிங்கிறது தெரியலை. டாமினிக் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா, ஹண்டர் இந்த இடத்துல நான் பேசுறதுக்கு வந்திருக்கிறேன், இந்த ஸ்டூபிட் பீப்புள் எல்லாருமே நீங்கள் பேசாமல் இருக்க சொல்லுங்கள், நான் வந்து ஒரு கிரேட்டஸ்ட் லூச்சா லிபரே ரெஸ்லர் அப்படிங்கிற நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். நான் இந்த இடத்துல ஒருத்தனை பார்க்கறதுக்காக தான் வந்தேன். வழக்கமாக நெவர் சீன் அப்படின்னு சொல்கிறவன் என் கண்ணுக்கு விசிபிள் படுறான். எனக்கு என்னமோ அவன் மக்கள் மத்தியில் அவன் அசிங்கப்படுறதுக்காக தான் இப்போ விசிபிள் பண்ணுறான், அதாவது அவன் கண்ணுக்கு தெரிகிறான் அப்படின்னு நினைக்கிறேன். நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும் ஹண்டர். நான் வந்து இந்த இடத்துல இருக்கிற ஜான் சீனாவை பற்றி தான் சொல்கிறேன். Hold on, hold on, hold on Dom Dominic, உண்மையிலேயே உனக்கு என் மேலே ரெஸ்பெக்ட் இருக்கான்னு தெரில, ஆனால் நான் உன்னை ரொம்பவே ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். அதுக்கு காரணம் நீ டபுள் சாம்பியனாக இருக்கிறியோ அல்லது கோல்டன் மார்டர்ஸ் வச்சிருக்கியோ அல்லது நீ வந்து ஒரு திறமைசாலியோ அல்லது உன்னுடைய சொக்கா நல்லா இருக்கியா இதுக்காகவோ இல்லை, உன்னுடைய அப்பாவுக்காக. Your daddy is the legendary wrestler. நான் பாரு ஜான், இந்த இடத்துல மிஸ்டீரியோ கிடையாது, டாமினிக் மட்டும்தான். டாமினிக் கிட்ட தான் நீ பேசிகிட்டு இருக்கிற. நான் அடுத்தவங்களுடைய உழைப்பினாலேயோ எங்கள் அப்பானாலேயோ பெருசாக வந்தவன் கிடையாது. ஸோ என் அம்மா என்னுடைய திறமையில் வந்தவன். நீ இப்போ என் கண்ணுக்கு தெரிலல்ல, தெரியலனா நீ ஆபத்தை நோக்கி போயிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஜான், உன்னுடைய எறாயெல்லாம் முடிஞ்சிருச்சு, உன்னுடைய நேரம் எப்பவோ முடிஞ்சிருச்சு. This is my time, last time now. இது டாமினிக் மிஸ்டீரியோடைய டைம் அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. நீ இந்த இடத்த விட்டு போயிரு ஜான். இந்த மக்கள் எல்லாருமே உன்னை ஆதரவு பண்ணுவாங்க, ஆனால் நீ வரமாட்ட. இது உன்னுடைய லாஸ்ட் அப்பியரன்ஸ் அப்படிங்கிறது இந்த மக்களுக்கு புரியலை.
ஜான், ஒன்று புரிஞ்சுக்கோ, கிரேட்டஸ்ட் லூச்சா லிப்ரே ரெஸ்லர் அப்படின்னு எங்கள் அப்பா வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கப்புறம் அந்த பேர் வராது. ஏன்னா நான் தான் கிரேட்டஸ்ட் லூச்சா லிப்ரே ரெஸ்லர். டாம், நான் இந்த இடத்துக்கு வரும்போது ஒரு சில விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்னு நினச்சேன், அது இப்போ நடக்க போகுது. டாம், நீ என் கண்ணுக்கு விசிபிளாக தெரிகிறல்ல, அது நீ சந்தோஷம் நினைக்கிற, அது நல்லது அப்படின்னு நினைக்கிற. இல்லை டாம், அது கெட்டது. இப்போ நீ என் கண்ணுக்கு தெரிகிறனா நான் உன் மூக்கை உடைக்கணும் அப்படின்னு அர்த்தம். இப்போ நீ என் கண்ணுக்கு தெரிகிறனா நீ தோக்க போகிறேன்னு அர்த்தம். டாம், எனக்கு தேவை வேண்டிய ஒன்று உன்கிட்ட இருக்குது. அதுக்காக நான் இப்போ வந்து இந்த இடத்துல மோதுவேன் அப்படின்னு சொல்லலை. Because என்னுடைய ஷெடியூல் ஒன்று தான் இருக்குது. நான் இந்த ரெஸ்லிங் கெரியரில் யங் டேலண்டட் ரெஸ்லர்ஸை என்எக்ஸ்டியில் இருந்தோ மெயின் ராஸ்டர்லேருந்தோ வளர்க்கறதுக்காக மட்டுமே இருப்பேனே தவிர்த்து அவங்ககிட்ட இருந்து இந்த டைட்டிலையும் பிடுங்கிறதுக்காக கிடையாது. ஸோ நான் வந்து இப்போ அதை ரிஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது டாமினிக் மிஸ்டீரியோ ஓவராக பேசுகிறாரு. என்ன ஜான், பயமா? என் கூட மோதுக்கு பயமா? நீ எங்கள் அப்பா கூட மோதிருக்கலாம், அவரை வீழ்த்திருக்கலாம். பட் ஆனால் பெஸ்ட் லெஜெண்டரி லூச்சா கிராஸில் டாமினிக்கை வீழ்த்தணும்னா கொஞ்சம் பயமாக தானே இருக்குது. அது கண்டிப்பாக பயமாக தான் இருக்கும். ஜான், உன்னுடைய லாஸ்ட் டைம் டோர்னமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறமோ எப்போ வேணாலும் சொல்லு, எனக்கு உன் கூட ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் வேணும். அது எத்தனை வருஷம் கழிச்சுனாலும் பரவாயில்ல, நான் அதுக்கு ரெடியாக இருக்கிறேன். எத்தனை வருஷம்னாலும் பரவாயில்ல, நான் ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு டாமினிக் பேசுகிறாரு. இதை ட்ரிபிள் ஹெச் பிடிச்சிட்டாரு. ஹோல்ட் ஆன் ஹோல்ட் ஆன், உங்களுக்குள்ளே எதுக்கு பிரச்சனை, எதுக்காக நீ வெயிட் பண்ணணும்? ஜான், இது உன்னுடைய home town. Dominik Mysterio is the intercontinental champion. இந்த இடத்துல நான் ஒரு முடிவு பண்ணுறேன். டாமினிக் மிஸ்டீரியோ அவனுடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ஜான் உனக்கு எதிராக இந்த நேரத்தில் டிஃபெண்ட் பண்ணுறான், அது ரைட் now அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. டாமினிக் இதை சற்றும் எதிர்பார்க்கல. டாமினிக் மிஸ்டீரியோ தன்னோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ஜான்சனா கிட்ட இப்போ டிஃபெண்ட் பண்ண வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கார். த சாம்பியன் வெர்சஸ் சேலஞ்சர் மேட்சும் ஆரம்பிக்குது. மேட்சோட இடப்பட்ட நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டீல் சேர் எடுத்து ஜான்சனாக்கே சீட்டிங் பண்ணி எப்படியாவது டைட்டில் ரீட்டைன் பண்ணலாம் அப்படின்னு டாமினிக் ட்ரை பண்ணும்போது ஜான் தான் நான் இதுக்கு முன்னாடி எடிக்கிற முன்னாடி சண்டை போட்டிருக்காருல, அதனால் அவருக்கு தெரியும்ல எப்படிலாம் சீட்டிங் பண்ணணும்னு. அந்த சீட்டிங்கெல்லாம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா டாமினிக்கிட்ட இருந்து பிடுங்குறாரு. ஃபைனலி என்னாச்சு காய்ஸ்? எஸ், அது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. John Cena is the grand slam champion. New intercontinental சாம்பியன்ஷிப்பை John Cena win பண்ணிட்டாரு. பட்டாசுகள் வெடிக்க, அரங்கு தெறிக்க, ஜான்சினா ரசிகர்களோட கண்ணில் கண்ணீர் கொட்டன்னு சொல்லிட்டு இந்த செக்மெண்ட் அப்படியே எமோஷ்னல் ஆயிட்டுங்க. Yes guys, John Cena is a grand slam champion.